தாயே மலையனூர் அங்காளியே
மாக்காளி திருசூலியே குறி சொல்ல வாடி அம்மா, தேவி அம்மா, அம்மா மலையனூர் அங்காளியே.
குலகாக்கும் தேவி அம்மா, ஏ அம்மம்மா. ஒரே ஒரே ஒரே
திருவாசி சொல்லிடம்மா,
திருவாசி சொல்லிடம்மா, அம்மா மாவிளக்கு ஒளியினிலே இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. அம்மம்மா
மலையனூர் அங்காளியே.
அம்மா
குறி சொல்லி
அம்மா தாய்.
உலகமாதா அம்மா அசைந்தால் உலகமே அசையும்.
ஆமா. ஆ ஆசையும்.
கைலாயம், வைகுந்தம், சத்தியலோகம் அப்படி சொல்லக்கூடிய மூன்று உலகம்.
ஆ உலகம் சொல்ல முடியாது. மூன்று உலகம்.
காரணன், நாரணன், மாயவன் அப்படி சொல்லக்கூடிய உலக மாதா அம்மா அசைந்தால் உலகமே அசையும்.
ஆ நாராயணன். ஆமா. சொல்லக்கூடிய ஆ ஆமா. அசையும்.
திரேதா திரேதா துவாவரி கலியுகம் நான்கு யுகத்திற்கு நான்கு விதமாக பிறந்தவர்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
என்னோட பெயர் பச்சைவாழி அம்மன்.
ஆ பச்சைவாதி அம்மா. அம்மா நான் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்படியா அம்மா.
அதுக்காக
என் பையன் காட்டுறதே அம்மா, நான் பயந்துருவேன்.
பயந்தா சந்தனப்படை ஆடுவார்.
ஆமா. நான் ஆமா.
ஆனால் தெய்வ சிறினால் கைதவமானார்.
ஆ நான் கைதவும். ஆமாம்.
அப்படி சொல்லக்கூடிய உலக மாதாவை இருந்து முதல் யுகத்திலே கோழி முட்டை வடிவமாக இயங்கிய உலகம்.
ஆ உலகம். ஆ ஆமாம். வாவ் உலகம்.
உலகமான முட்டையானது உடந்த உடனே வெள்ளம்புலி ஜலமாகவும் மஞ்ச அம்புலி வானமாக அமர்ந்தது.
ஆ ஆமாம். ம் நலமாகும். ஆ ஆமாம்.
அமர்ந்த உடனே அதில் சில காலம் ஒரு யுகாந்தர காலம் கடந்து கிடக்கிற பொழுது கம்ம தோற்றம்.
ஆ ம் ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
கம்பம் என்றால் இந்த பூமிக்கும் அந்த சராசரத்துக்கும் அந்த ஜலமானது கீழ் திசை போய் நின்றது.
ஆ ம் ஆமாம்.
நின்ற உடனே அது சாபத்தை கொடுத்தேன்.
ஆ ம் ஆ
தாய் கெங்கா, எவ்வளவு காத்து மழை அடித்தாலும் மேல் நோக்கி வரவே கூடாது அப்படியே தெரிவித்தேன்.
ஆமாம். ஆ ம் ஆ சமுத்திரம்.
அதுக்கு பெயர் ஆழியா சமுத்திரம். ஆழியா சமுத்திரம் வந்து அது கம்பம் தோற்றம் பண்ணி அந்த கம்பமானது சில காலம் கடந்து பாவம் என்று சத்தத்தோடு கம்பம் படுன்னு வெடித்தது.
ஆமாம். ஆ ம் ஆ ஆமாம். வெடித்தது.
அந்த கம்பம் வெடித்ததிலே பிறந்தவள் இந்த உலக மாதா.
ஆ ம் உலகமாதா. ஆ ஆ
திருசூலம் மணிமந்த பெரும்பு பேர் பொருளோடு வந்து காலத்திலே செம்மட்ட வயிறும் உருண்ட விழியும் அகோர உருவம் பிறந்த காலத்தில் பார்த்தேன்.
விளம்பு. ஆ ம் ஆமாம். ஆ உலகம். ஆ ம்
செடி மரம் கொடி புண்டு புல் எதுவும் இல்லை.
ஆமாம்.
அதற்கு பிறகுதான் எது பரப்பினம் அப்படி சொல்லக்கூடிய நடப்பன பரப்பன
ம் ஆ ஆமாம். நடப்பன பரப்பன ஊர்வன ஜீவசந்துக்கள் அனைத்து படைத்து.
சிவச்சந்திரி படைத்தேன்.
ஆமா.
படைத்த உடனே நான்
ஆ
உங்களுக்கு தான் பாடுறேன் நாங்க பாட்டியம்மா.
நான் துணை இல்லாத இருக்கலாமா?
ஆ
ஆமா அம்மா.
அப்படி என்று இப்படி பிண்டத்தை பிடித்தேன்.
ம்
நாம நிச்சயம் முடித்து.
ஆ ஆமா.
ஏன்னா ஒரு பொண்ணா பிறந்தவ கல்யாணம் பண்ணா இருந்தாலும் கெட்ட பேர் வரும்.
ம் கெட்ட பேர் வரும்.
அப்படி கல்யாணம் பண்ணிட்டாலும் சில தேவையில்லாத கஷ்டங்கள் வரும்.
ஆ வரும்.
அதுக்காக வேண்டி நமக்கு ஒரு துணை வேண்டுமே.
ம் ஆமா.
அப்படி என்று இப்படி பிண்டத்தை பிடித்து நாம நிச்சயம் முடித்து கூப்பிடு காலத்துல அம்மா என்று சொன்னார்.
ஆ விடுத்து. ஆ ஆ ஆ ஆமா.
அம்மான்னு சொன்ன உடனே அது யாரு?
யாரு?
நம்ம கணவனை தேர்ந்தெடுத்தோம்.
ஆமா.
நம்ம பிள்ளையாயிட்டானே.
ஆ யார்?
இந்த பிள்ளையார், இந்த பிள்ளையார், இந்த பிள்ளையார் அப்படி என்று ஒரு உறவு அமைத்தீங்க.
ஆமா. ம் ஆமா. ஆ ஆமா.
அவர் பிள்ளையாருக்கு தாய் தந்தை அங்கதான்.
ம் இருந்தால் ஆ ஆமா.
அப்படி என்று இரண்டாவது பிண்டத்தை பிடித்து நாம பிடித்து கூப்பிடு காலத்தில் தங்கா அப்படி என்றார்.
ஆ தங்கா என்று ஓடி வந்தது.
உடன்பிறப்பு இல்லை என்றால் உடம்பெல்லாம் பாழு.
உடலெல்லாம் பாடு. ஆ ஆமா.
நம்ம தனியா பிறந்தல. ஆனால் சொல்லக்கூடிய நமக்கு அண்ணனா வேண்டும்.
ம் ஆ ஆமா.
கோபம் பிரவேசித்தது. காலை பிடித்தேன்.
ம் ஆமா.
கதையை சொல்லி கீழ்த்திசை எரிந்தேன்.
ஆ
ஆழியா சமுத்திரத்திலே திருப்பா கடையிலே ஆளிலவர் பள்ளி கொண்டு ஆதி நாராயணன் அண்ணனானார்.
ஆமா. ம் ஆ ஆமா. ம் ஆ விடுத்து.
மூன்றாவது குடிமண்டலம் பிடித்து கூப்பிடு காலத்திலே பெண்ணே அப்படி என்றார்.
ஆமா. ஆ ம் ம் ஆ சிவபெருமான்.
அவர்தான் சிவபெருமான். ஆடுகிறார், ஓடுகிறார்.
ம் ஆ ஆமா.
ஏன் ஓடுற, ஏன் ஓடுற, ஓடாத
ஆ ஓடாதே. ஆ
அப்படி காலத்திலே ஓடினார்.
காத்துராய வந்தாங்க பந்தல் பண்ணுவான்.
ஒரு யோஜனை தூரம் ஓடுகின்ற பொழுது ஓடின உடனே அங்க என்ன ஆனது?
ம் ஆ ஆ ம் ஆ ஆ ஆமா.
ஆனால் இது வரைக்குமே நான் உன்னை துரத்தி கொண்டு வரேன், எதற்காக ஓடுகிறாய் அப்படி என்று கேட்டேன்.
ஆ ம் ஆ ஆ ஆமா.
அம்மா, என்னை படத்த நீ செடி மரம் புல் பூண்டு அத்தனை படுத்த நீ, உன்னை நான் கல்யாணம் செய்தா என்ன விடவே வயசில் மூத்தவ, அதுக்கு என்ன முறையாகும்?
ம் ஆ ம் ஆ ம் ஆமா. ஆ ம் ஆ ஆமா.
அதுக்காக வேண்டி ஓடுகிறேன் அப்படி என்ன உனக்கு என்ன வேண்டுமோ தருகிறேன் அப்படி என்று உன்னை நான் திருமணம் செய்ய வேண்டும்னா தேவரா கையை கட்டிட்டு போகுது பாரு.
ம் ஆ ஆமா. ம் ஆ
நான் தாலி கட்டின கதையை சொல்றேன் இல்லை, திருமணம் செய்யணும் எனக்கு கல்யாணம் வேண்டும்டா.
ஆ ஆமா.
உன்கிட்ட இருக்கக்கூடிய மூணு பொருள் திருசூரம் இப்படி நெற்றி கண்ணு
ஆ காட்டு. திரிசூலமா?
மணிமஞ்சள் பரம்பு மூன்று கொடுத்தேன்.
ஆ ஆமா.
கொடுத்த உடனே தாய் 3 நாளைக்கு என்னை எரித்து சாம்பலாக உடனே அலைமகள் கலைமகள் மலைமகள் முப்பது தேவமகள் இருந்து அருகாலத்தில் என்ன ஆனது?
ஆ ஆமா. ம் ஆ ம் ஆ ம் ஆ ஆ ம் ஆமா.
இதற்கு மேற்பட்டு நீ என்ன செய்த? கல்யாணம் செய்யணும்னா உனக்கு கல்யாணம் வேண்டும் என்றால் நீ எங்க போகணும்?
ம் ஆ ம் ஆ உடே
மறு விரைவில் எங்க சொன்னா போடா அதான் அது ஐயா மகாதோச பாண்டியர்க்கம்
நான் பிறந்தேன்.
மலதூச பாண்டியனுக்கு நீ மகளா பிறந்தோம்.
ஆ ஆமாம்.
அங்கு மலையாள மகளா பிறந்து மலதூச பாண்டியனை வந்து திருமணம் செய்தால் பார்வதி திருக்கல்யாணம் அப்படி என்று எனக்கு பட்ட பெயர்.
ம் பிறந்து ஆ ம் ஆமாம். ம் ஆ ம் ஆ ஆமாம்.
இருந்தாலும் இந்த நேரத்திலே கல்யாணம் செய்து சுகசமத்துடன் ஆம்படியா பொண்டாட்டி, பொண்டாட்டி ஆம்படியா, ஆம்படியாடி தெரியாது இருந்தா பொண்டாட்டி கண்ணு கருத்தா சொல்லலாம்.
ம் ஆமாம். ம் ஆ ஆமாம்.
அது வேதம் கேட்பதுப்பா.
ஆமா, அதே பொண்டாட்டி யோ நம்ம செலவு இவ்வளோ திட்டமாக செய்யணும், குடிக்காத.
ம்
என் ஆம்படியா இருக்குது, என் ஆம்படியான குடிக்காரனா எங்க பாரு, என் ஆம்படியா குடிக்காரன்னா கஞ்சா வெறி குடிக்காரன்.
இருமா. ஆ டாக்டர் பாத்து. ஆ எந்த நேரம் கஞ்சா குடிக்கிறான், குழம்பு வைக்க விதி இல்லாத.
ஆமா, அப்பேற்பட்ட ஆண்டு சொல்லிட்டு புத்தகம் சொல்ல பார்த்தேன்.
ஆ ம் ஆமாம். ம் ஆ கேட்டு ஆ ஆ ம் ஆமாம்.
நடக்கிற வேதங்களை கேட்டேன். அவரிடம் வாழ்க்கூடிய வேதங்களை கேட்ட உடனே என்ன ஆனது? தாய் சக்தி பெரிதா சிவன் பெரிதா?
ம் ஆ ஆமாம்.
சில்ல சிவன் பெரிதா சக்தி பெரிதா? சக்தி இல்லாமல் ஓ
தாயே, நீ கேக்குற வேதம் என்ன அது? மாமியா முந்தியா மருமா முந்தியான்னு கேக்குறாமா?
இதடா மாமா முந்திய மரும முந்திய.
ஆ, கோழி முந்தியா முட்டை முந்தியான்னு கேக்குறான் வேதம்.
ஆ
டேய் யாரவே காடு.
ஆ, என்ன டேய் கைலாசத்துல கேக்குறான் ஈஸ்வரா?
ஆமா, என்னடவா அவன்
ஆ
அதான்
சொன்ன மாதிரி இங்கே வானா முன்னடவா தெரியுதா?
ஆ ம் ஆ ஆமாம்.
வேதங்களை கேட்ட உடனே என்ன ஆனது கதை? கோபம் பிரயோகித்து துர்க்கையாகும் காளியாகும் பேயாகும் இப்படியா போடுறதுல சாபத்தை கொடுத்து அருணும் மதியிலே ஓராண்டு காலம் மணல் இங்குமா குவித்து தவம் செய்தால் மறு உன்னை மனகிட பார்த்து வருவனா அங்க செய்யணும்.
ஆ ம் ஆ ஆமாம். ம் ஆ ஆமாம். குவைத்து ஆ இதமாக. ஆமாம். ஆ
வாழ சக்காத்தி ஒருத்தி வந்தான்.
ஆ கங்கை.
யாரு தலையில வச்சு ஆடுறாரு கங்கையா?
ஆமாம். ஆ ம் ஆ ம் ஆ ஆமாம்.
கங்காதேவி விடுத்து உண்மையில உண்மை அவள் உண்மையான தவம் செய்கிறாளா போலி தவமா செய்கிறாளா? போய் பாரும்போது அந்த நாடோடு உடனே அலையும் கடையும் கடலும் அலைஞ்ச உடனே என் பூஜையானது கலைந்தது, லிங்கமானது ஒழிந்த அழிந்த உடனே எட்டி சேர்ந்து பிடித்தேன்.
ம் ஆ ஆமாம். ஆ லிங்கமாக கலந்தது. ம் ஆ பிடித்து.
பிடிக்கிற பொழுது இரண்டு ஸ்தானம் நான் பொண்டாட்டி தானே, என் பொண்டாட்டி ஸ்தானம் பட்டா என்ன அப்படி கட்டி அழுந்தேனே, சோபம் வந்தது.
ஆ ஆமாம். எவன் ஆ ஆ பார்வதா.
அடி பார்வதா, காம வெறினால் என் மேல கட்டி தழுவினால் என் எல்லாம் என்னாச்சு?
ஆமாம். லிங்கத்தை கட்டி பிடிக்கிறாயா? ஆ ஏற்பட்டு விட்டது.
காமத்தழும்பு ஏற்பட்டுவிட்டது. மறுபடியும் சாபத்தை கொடுங்க.
ஆ ஆமாம்.
திருவண்ணாமலை அமர்ந்து உண்ணாமலை இருந்தா அருணமதி
ம்
ஏய்,
திருவண்ணாமலை காஞ்சி மாநகர் அமர்ந்து
ஆமாம்.
காலையில 6 மணி மேல பேசுங்க.
காமாட்சி அமர்ந்தா அதான் என்னோட விஷயம்.
ம் ஆ ம் ஆமாம்.
ஆனால் சாபத்தை கொடுக்குறா, சாபத்தை கொடுத்துட்டான் பார்த்தா எனக்கு ஒரு துணை வேண்டுமே, எங்க காத வழி சென்றாலும் துணை வேணும்னு சொல்லிடுறேன்.
ஆ ஆமாம். ம் ஆ
ஏதோ ஒரு பிள்ளை இட்டு போனா வா சொல்றேன்.
ஓடியா ஓடியா ஏமாறா.
அது அவன் இஷ்டத்துக்கு எப்படின்னா போட்டு.
ஆறாவன் எல்லாத்தோட இவ வார வார்த்தை.
எப்ப பாடுற மாதிரி இருக்கிறா?
நான் பாட மாட்டா, அம்மா பாட்டு பாட மாட்டேன்.
எப்ப பாட போறா?
இப்போ நான்
அது என்ன தெரியும்?
சரி பாடு, இந்த அம்மா மேல பாட்டு பாட போ.
சொல்றது சரிதா? கம்முனு அம்மா மேல நான் பாடுற மாதிரி. ஏம்மா சுண்டலி பெருசே
சுந்தரியா?
ஏ கம்மியாயிட்டு பையா.
பாசுரம்.
சுந்தரி.
சுந்தரி சௌந்தரி நிரந்தரி
ஏம்பா கெடிகாரா
ஆ பாசுரம் பாசுரம்.
பாசுரம் பாசுரம்.
கெடிகாரோ, உனக்கு பொட்டு தள்ள மாட்டாங்க அந்த ஆளு.
ஆறு சித்தப்பா சித்தப்பா எனக்கு ஆட்ட மாட்டா.
சுந்தரி பெருசேரி இல்லடா.
பொட்டியா பொட்டியா.
ஒட்டிடா அடாய்.
வா ஏமா சிங்கா வாகனம் வேறும் தாயா தாயம்மா.
ஆ சொல்றா சொல்றா.
சிங்கா வாகனம் வேறும் தாயா தாயம்மா.
ஆ ஆ ஆ
இது அறியாம இருக்க முடியாது. பூதகணங்கள் ஒட்டான கொடி வணக்கம்.
திருப்பாய் இந்த வையாக தண்ணில வையாக தண்ணில மகராஜா நாக வாழ்வாய். மகராஜா நாக பாதத்தில் பணிந்தார் அடியார்கள் தொண்டர்களைப் போலவே என் ஆலயத்தில் நல்ல முறையோடு வாழ்ந்திருப்பாய்.
ஆமா ஆ ஆமா ஆ ம் அப்படியா கட்டமா வந்திருப்ப உமா பாரு பச்சை வாழி அம்மன் தெரிஞ்ச விஷயம்.
எழுந்து தெரிஞ்ச விஷயம்.